வெல்பேர் கட்சியின் சார்பாக மன்னிக்க வேண்டும் என்னென்னா விடுதலை சிறுத்தை கட்சி அதனால அப்படிப்பட்ட சொல்லக்கூடிய நிலைமை வந்திருக்கிறது ஆக விடுதலை சிறுத்தை கட்சிகள் சார்பாக இன்றைக்கு சான்றோர்களுக்கு விருது வழங்கக்கூடிய ஒரு வண்ணமயமான விழாவின் இந்திய நாயகராக இந்திய தலைவராக ஆக அவர் எழுச்சி தமிழர் அல்ல எழுச்சி இந்தியர் இந்தியாவின் கலங்கரை விளக்கம் இந்தியாவினுடைய கலங்கரை விளக்காக இருக்கிறார் அம்பேத்கராக இருக்கிறார் ஆக என்னுடைய மரியாதைக்குரிய கண்ணியத்திற்குரிய போற்றுதலுக்குரிய கூறிய திருமா அவர்களே விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய மாநில நிர்வாகிகளே விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களே சட்டமன்ற உறுப்பினர்களே கட்சியினுடைய தமிழக தலைவர் மரியாதைக்குரி அப்துல் ரஹ்மான் அவர்களே துணைத் தலைவர் முகமது கவுஸ் அவர்களே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை ஜமாத்தி இஸ்லாமியினுடைய சகோதர சகோதரிகளே என்னோடு விருதுகளை பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மேடையில் வீட்டிருக்கின்ற ஆண்டோர் பெருமக்களே போற்றுதல் பெரியோர்களே பெரியோர்களே தாய்மார்களே சகோதர சகோதரிகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயம் கனிந்த வாழ்க்கையும் நன்றையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்வதிலே வெல்பேர் கட்சி மிகுந்த மன நிறைவு கொள்கிறது அன்புக்குரியவர்களே அற்புதமான ஒரு வாடும் அம்பேத்கராக இன்றைக்கு நம்மிடையே நடமாடி கொண்டிருக்கின்றவர் களமாடி கொண்டிருக்கின்றவர்கள் தான் தொல் அவர்கள் நான் இது வெறும் வார்த்தைக்காக சொல்லவில்லை வெறும் அலங்காரத்துக்காக சொல்லவில்லை வெல்பேர் கட்சியினுடைய மிகப்பெரிய மாநாடு கேரளா ஆந்திரா தெலுங்கானா கர்நாடகா போன்ற இடங்களில் எல்லாம் அவர் பங்கு பெற்றவர் அங்கிருக்க உள்ளங்களை கவர்ந்தவர் எனவே இன்று முதல் தயவு செய்து அவரை தமிழன் என்று ஒதுக்கிவிட வேண்டாம் குறித்து விட வேண்டாம் ஆக எப்படி அம்பேத்கர் அவர்கள் இந்திய அனைவருக்கும் சொந்தமா இன்னும் சொல்ல போனால் உலகத்தாருக்கு சொந்தமோ அது போன்ற எழுச்சி தமிழர் அவர்கள் இந்தியாவுக்கு வழிகாட்டக்கூடிய ஒளி இலக்காக திகழ்வார்கள் என்பதனை அடுத்த மாதம் முதல் வாரம் வெளிவரக்கூடிய அந்த தேர்தலில் முடிவுகள் கண்டிப்பாக சொல்லதான் போகிறது அந்த பாராட்டு விழாவில் நாங்களும் வரத்தான் போகின்றோம் ஆக எங்களை பொறுத்தவரை எப்போதுமே நிரந்தர எம்பி இன்னும் சொல்ல போனால் நிறைய தகுதி இருக்கிறது இந்திய கூட்டணியினுடைய அந்த தன்மையை கருதி அடக்கத்தோடு பேசுகிறேன் எளிமையான முறையிலே எங்களோடு களமாடிய தோழர் தான் தோல் திருமா அவர்கள் ஆக ஒரு நிகழ்ச்சி என்றால் முன்கூட்டியே வந்துவிடக்கூடிய அற்புதமான பண்புகளுக்கு சொந்தக்காரர்கள் அவர்கள் ஆக இன்றைக்கு இவ்வளவு பெரிய மக்கள் திரளை கட்டுப்படுத்தி கொண்டு கொண்டு வரக்கூடிய ஒரு ஒப்பற்ற சக்தியாக ஒப்பற்ற மைய புள்ளியாக தோழர் தோல் குடும்ப அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் அன்பு ஆக ஒரு புறத்திலே தலிதளும் அவர்கள் அவர்களை நேசிக்கின்றார்கள் இஸ்லாமியர்களும் நேசிக்கின்றார்கள் கிறிஸ்தவர்களும் நேசிக்கின்றார்கள் அனைத்தையும் கடந்து எதிர்ப்பவர்கள் நேசிக்கின்றார்கள் அதுதான் முக்கியமான புள்ளி ஆக இன்றைக்கு இந்திய அரசரிலே ரெண்டே ரெண்டு புள்ளிகள் தான் பேசப்பட வேண்டும் ஒன்று பாசிசத்திற்கு ஆதரவானவர்கள் மற்றொன்று எதிர்ப்பவர்கள் பாசிசத்தை எதிர்ப்பவர்கள் எதிர்ப்பவர்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய அத்தனை தகுதியும் சகோதரர் தொல் திரும அவர்களுக்கு முழுமையாக இருப்பதாக நான் உணர்கிறேன் ஆக அன்புக்குரியவர்களே இன்னொரு எனக்கு பெரிய மகிழ்ச்சியா என்ன கேட்டீங்கன்னா திரு பிரகாஷ் அருள்மொழியா இருக்கட்டும் ஒன்றாக படகி கொண்டிருப்பவர்கள் ஒன்றாக களத்திலே களமாடி கொண்டிருப்பவர்கள் அவர்கள் அவர்கள் வாசித்த அந்த அறிக்கையை விட அந்த நிர்வாகிகள் சொன்னதை போல பல மடக செயல்களை செய்திருக்கின்றோம் ஆனாலும் கூட காலத்தின் அருமை கருதி சில குறிப்பிட்ட பகுதிகளை மட்டும் அவர் முன்னெடுத்திருக்கின்றார் இன்றைக்கு அனைத்தையும் இணைக்கக்கூடிய மத சார்பற்ற சக்திகளை இணைக்கக்கூடிய சமூக நீதிக்காக போராடக்கூடிய ஜனநாயகத்துக்காக போராடக்கூடிய அனைத்தையும் தாண்டி விழுமம் சார்ந்த அரசியலை எப்படி நடக்க வேண்டும் என்று பாடம் நடத்தக்கூடிய ஒரு சிறந்த தகுதி தோழர்களுக்கு இருக்கிறது அன்புக்குரியவர்களே இன்றைக்கு அரசியல் நடத்துவது எளிதான ஒன்று இல்லைங்க அது பாசிசத்திற்கு எதிராக பிரம்மாண்டமான முறையில் வளர்ந்திருக்கின்ற அந்த பாசிசத்தை என்று எ மிகப்பெரிய திண்மை படைத்தவர் இன்னும் சொல்ல போனால் பாசித்திற்கு விளை போராட ஒப்பற்ற கலை அவர்கள் இந்த வார்த்தை சாதாரண வார்த்தை இல்ல சகோதர சகோதரிகளே அரசியலில் போன்றவர்கள் தோழர் முத்தரசன் போன்றவர்கள் அருள்மொழி போன்றவர்களுக்கு தான் இது வழி என்ன இதனுடைய அழுத்தம் என்ன கனம் என்ன இதனுடைய பரப்பளவு ஆழம் என்ன இதனுடைய அழகம் என்ன என்பதை முழுமையாக நாங்கள் புரிந்தவர்கள் உணர்ந்தவர்கள் அற்புதமான ஒரு தலைமை என்ன சொல்லுகிறாரோ அதை செயல்படுத்துகிறார் எதை செயல்படுத்துகிறாரோ அதை சொல்லுகிறார் அதுதான் அங்கே நிற்கின்றார் ஆக இன்றைக்கு எல்லாரும் பேசுவார்கள் ஆனால் மனிதனே உன் விலை என்ன என்று அன்றைக்கு மூலானா அப்துல்லால்லா மோத்தது இமாம் அவர்கள் ஒரு புத்தகத்துல எழுதுகிறார்கள் அதுல என்ன சொல்றாங்கன்னா எல்லாருக்கும் ஒரு விலை உண்டு அந்த அந்த இடத்திலே அவர் விலை போய் விடுவார் ஆனால் நம்முடைய எடுச்சி தமிழர் தோல் திருமா அவர்கள் அதையும் தாண்டி இன்றைக்கு நடமாடும் அம்பேத்கராக நம்ம இடத்துல பிரபலாடி கொண்டிருக்கின்றார்கள் அப்படிப்பட்டவர்களுடைய கையினால் விருது பெறுவதை ஜமாத்தி இஸ்லாமியின் அமைப்பு சார்பாக வெல்பேர் பார்ட்டியின் சார்பாக சமரசம் பத்திரிகையின் சார்பாக மனப்பூர்வமான முறையை வரவேற்கிறேன் வாழ்த்துகிறேன் ஆக அன்புக்குரியவர்களே இன்றைக்கு இந்தியாவை பீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமை அடுத்த மாசம் போயிடுங்க கவலைப்படாதீங்க ஏன்னா பித்து ஓர் ஆயிடுச்சு ராமர் கோயில் கட்டினாரு ஒன்னும் எடுபடல சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு மூணு அடி செலவச்சாரு ஒண்ணு எடு சரி நம்மளே கடவுள் சொல்லிடுவான் அந்த முடிவு வந்த வந்ததுன்னு ரொம்ப முத்தி போயிடுச்சுன்னு அர்த்தம் ஆக புத்தி போயிடுச்சு அது முத்தி போயிடுச்சு அதுதான் நீ இருக்கு அளவு அதுதான் நான் என்ன கேட்கறேன் ஒரு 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 மதிப்பு வாய்ந்த பிரதமர் இப்படி பேசுவாராம் அப்ப என்னாச்சுன்னா நீங்க இவ்வளவு நாளா சொன்னது என்ன ஆயிடுச்சு அப்ப ராமர் கோவிலுக்கு வேலையும் இல்லை அப்படிதானே என்ன நானே கடவுள் எப்பவுமே பாசிசம் சர்வாதிகாரம் இதெல்லாம் ஒரே விதமான குணங்கள் உலக வரலாறு எடுத்து பாத்தீங்கன்னா இது ஒரே மாதிரி செயல்படுவாங்க அன்று முதல் இன்று வரை நான் தான் கடவுள் எனக்கு கடவுள் தன்மை இருக்கிறது எனக்கு இறை தன்மை இருக்கிறது எனக்கு எல்லாரும் கட்டுப்பட வேண்டும் எனக்கு எல்லாரும் கீழ்படிய வேண்டும் நான் சொன்னது நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லியது சர்வாதிகாரோடைய இயல்பு அது ஹிட்லராக இருக்கட்டும் முஸ்லிமியா இருக்கட்டும் இன்றைக்குள்ள நம்மளாக இருக்கட்டும் ஆக எல்லோருக்குமே அந்த இயல்புதான் தான் அந்த இயல்புடைய பிரதிபலிப்பாக தான் இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் பேசிக் ஆனால் அனைத்திற்கும் ஒரு வேக தடையாக இன்றைக்கு இருப்பது விடுதலை சிறுத்தை கட்சிகள் ஆக அன்புக்குரியவர்களே தோல் திருமணம் அவர்கள் தயவு செய்து அவருடைய பாராளுமன்ற உரைகளை பாருங்கள் அவர் எதற்கெல்லாம் தீர்ப்படுத்திருக்கின்றார் ஆர்டிகல் எதிராக ஒற்றை மனிதராக நின்று இருக்கின்றார் பொது சிவில் சட்டத்துக்கு எதிராக இருக்கின்றார் ஏன் பொது சிவில் சட்டம் கூடாது என்பதனை நிரூபித்து அற்புதமான முறையிலே பேசியிருக்கின்றார் முத்தலால் தடை சட்டம் வரும்போது குரல் கொடுத்தவர் அவர்தான் சிஇ வரும்போது குரல் கொடுத்த வரிசையிலே முதன்மையிலே நிற்கக்கூடியவர்கள் திருமா அவர்கள் தான் அக அன்புக்குரியவர்களே அவர்கள் தமிழக பிரச்சனையை மட்டும் பார்க்கவில்லை தேசிய பிரச்சனையை பார்க்கின்றார் இந்தியாவுடைய பிரச்சனை பார்க்கின்றார் ஆக இந்தியா ஒருங்கிணைந்த நாடாக இருக்க வேண்டும் இந்தியா மதச்சார்பற்ற நாடாக இருக்க வேண்டும் இந்தியாவிலே வகுப்போத செடி வேரேடி வேரேடி மண்ணோடு கலந்து பிடுங்கி எரியப்பட வேண்டும் என்பதை மனமார மனவாரை விரும்பக்கூடிய ஒப்பற்ற தலைவரை நீங்கள் தலைவராக பிடித்து இருக்கின்றீர்கள் என்று சொன்னால் அது உண்மையிலே கொண்டாடப்பட வேண்டிய தலைவர் உண்மையிலேயே சொல்ல வேண்டும் சொன்னால் அவர்தான் இந்த விடாவுடைய நாயகர் அவரோட கூட கட்சி அவரோட அவரோட கூட கூட இருக்கும் இருக்கும் இஸ்லாம் இருப்பவர்கள் அற்புதமான கவனம் என்றார் அது மட்டுமல்ல எங்கெல்லாம் தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள் அனைவருக்கும் சம உரிமை வேண்டும் என்பதிலே அவர் தவறாத செயம்பாட்டி வருகின்றார் கல்வியிலே உரிமை வேண்டும் பொருளாதாரத்திலே உரிமை வேண்டும் ஆட்சி அதிகாரத்திலே உரிய பங்களிக்க வேண்டும் ஆக இதற்காக விகிதாச்சாரம் தான் சிறந்த தீர்வு என்பதனை அற்புதமான முறையில் இருக்கின்றார்கள் ஆக அதை நோக்கி நகர்த்த வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய தமிழக தலைவரை இந்திய தலைவராக நாம் கொண்டாட வேண்டும் எழுச்சி தமிழரை எழுச்சி இந்தியராக கொண்டாட வேண்டும் வாழும் அம்பேத்கரா கொண்டாட வேண்டும் காலத்தினுடைய அருமையை கருதி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களை நன்றி தெரிவித்துவிட்டு இந்த சிறப்பு மிகுந்த விருதுகளை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்ததற்காக வெல்பேர் பார்ட்டி ஆப் இந்தியாவின் சார்பாக ஜமாத் இஸ்லாம் இந்த தமிழகத்தின் சார்பாக சமரசம் பத்திரிகையின் சார்பாக எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள் சார்பாக எனது இதயமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து விட்டு விடைபெறுகின்றேன் நன்றி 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 திரு எஸ் என் சிகண்டர் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகள்